இன்றைக்கி நாம் திருவிழா கடையிலலாம் இருக்கிற இனிப்பு கார்ச்சோ எப்படி வீட்லேயே ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கடையில் போய் வாங்கணும்னு தேவையே இல்லை, வீட்லேயே ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக செஞ்சிடலாம். கடையில் கிடைக்கிற சுவை கொஞ்சம் கூட மாறாமல் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இதை செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி, அதிகமாக டைமும் எடுக்காது. இந்த இனிப்பு கார்ச்சோ எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிப்பு கார்ச்சோ செய்கிறதுக்கு ஒரு விரிஞ்ச பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே ஒன்றாகிற மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சுட்டு இதை லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நல்லா கொதித்த எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எண்ணெயை நல்லா கொதிக்க வச்சு சூடாக இருக்கும்போதே சேர்த்துக்கணும். 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு கரண்டி வச்சு இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எண்ணெயோட சூடு கொஞ்சம் குறைஞ்சதுக்கு அப்புறமா கை வச்சு இந்த எண்ணெய் வந்து எல்லா மாவுலேயுமே படுற மாதிரி இது போல் நல்லா திருகி விட்டு மாவை விரவி எடுத்துக்கோங்க. மாவை விரவிட்டு கையில் கொஞ்சமாக எடுத்து பிடிச்சு பாருங்கள். பிடிக்க வரணும், உதிர்த்து விட்டால் உதிர்ந்து போகணும். இந்த பக்குவத்துக்கு மாவை விரவிக்கோங்க. இது போல் மாவு பிடிக்க வரலைன்னா எக்ஸ்ட்ராவாக கொஞ்சமாக சூடான எண்ணெய் சேர்த்து மாவை நல்லா விரவிக்கோங்க. இப்போது இந்த மாவு கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை நல்லா விரவிக்கோங்க. சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு இல்லாமல் சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸான பக்குவத்துக்கு மாவை விரவி எடுத்துக்கோங்க. அதிகமாக தண்ணி ஊற்றிடாமல் தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது போல் மாவை நல்லா சாஃப்டான பக்குவத்துக்கு விரவிக்கோங்க. இந்த மாவு கையில் அதிகமாக ஒட்டி பிடிக்கும். அதனால் கடைசியாக 2-3 சொட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கையில் தொட்டுட்டு அதுக்கப்புறமா மாவை விரவிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு சாஃப்டாக விரவுனதுக்கு அப்புறமா மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை அப்படியே விட்டுடுங்க. நான் இந்த கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி எடுத்திருந்தேன். எனக்கு அரை கப்பு அளவுக்கு தான் தண்ணி செலவாயிருக்கு. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அவ்வளோக்கு தேவைக்கு தண்ணி ஊற்றி மாவை விரவிக்கோங்க. என்கிட்ட இது மாதிரி பெரிய ஓட்டை உள்ள அச்சு இல்லை, அதனால ஒரு பிளாஸ்டிக் மூடியை கட் பண்ணி இந்த மாதிரி 3 ஓட்டை போட்டு வச்சுருக்கேன். உங்ககிட்ட இது மாதிரி பெரிய ஓட்டை இருக்கிற அச்சு இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இடியாப்ப அச்சு முழுக்க எண்ணெயை தடவிக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு மாவை எடுத்து உருட்டிட்டு அச்சு முழுக்க நிரப்பிடுங்க. உங்ககிட்ட ஸ்டார் அச்சு இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த அச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது கடாயில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா மிதமான தீக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி பிழிஞ்சி விட்டுட்டு எண்ணெயில் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கையால் லைட்டாக பிச்சு விட்டாலே போதும். கரெக்டாக எக்ஸாக்டாக நீளமாக வரணும்னு தேவையில்லை, கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு இருந்தாலும் பரவாயில்ல. இது போல் பிளாஸ்டிக் வச்சு ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா எண்ணெயோட சூடு படாத மாதிரி கொஞ்சம் தூக்கி பிடிச்சி மாவை பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி கையால் பிச்சு எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெயோட சூடு அச்சில் பட்டுச்சுன்னா பிளாஸ்டிக் இலகிடும். அதனால சூடு வந்து அதிகமாக பிடிக்காத மாதிரி தூக்கி பிடிச்சி இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பிச்சு எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் அந்த சலசலப்பு அடங்குற வரைக்கும் அப்படியே போட்டுட்டு லைட்டாக சலசலப்பு அடங்குனதுக்கு அப்புறமா கரண்டி வச்சு இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க.
எடையடையாக இதை திருப்பி போட்டு கலந்து விட்டு லைட்டாக பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் மிதமான தீயில வச்சு பொரிச்சு எடுங்க. இப்போ பாருங்கள், இது போல் லைட்டாக பொன்னிறமாக செவந்ததும் எண்ணெயிலேருந்து எல்லாத்தையுமே வெளியில எடுத்துட்டு எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு வேறொரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. ரொம்ப செவக்க விட்டுடக்கூடாது. ரொம்ப செவந்துருச்சுன்னா டேஸ்ட் மாறிடும். கரெக்டாக இந்த கலருக்கு வந்ததும் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடுங்க. இந்த அச்சு வந்து இலகிடும் அப்படின்னு பயமாக இருந்துச்சுன்னா இது மாதிரி கரண்டியில் லைட்டாக எண்ணெயை தடவிட்டு கரண்டியில் இந்த மாதிரி பிழிஞ்சு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கையில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி ரெண்டு கைக்கும் நடுவில் வச்சு இந்த மாதிரி நீல வாக்கில் உருட்டி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் டைம் அதிகமாக எடுக்கும். ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஒன்றோட ஒன்றா ஒட்டிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக கரண்டி வச்சு பிரித்து விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம ரெண்டாவது பேட்ச் போட்டதுமே லைட்டாக செவந்து வந்துடுச்சு. இந்த மாதிரி லைட்டாக செவந்ததும் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடுங்க. இது போலவே மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துக்கோங்க. லைட்டாக சூடு ஆறுனதுக்கு அப்புறமா உடச்சி பாருங்கள். இது மாதிரி மொறு மொறுன்னு இருக்கணும். இப்போ நான் எல்லாத்தையுமே பொரித்து எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போது அடுப்பில் ஒரு விரிஞ்ச கடாயை வச்சுட்டு அதில் 3/4 கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 கப்பை விட கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால் கடலை மாவை அளந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு நீங்கள் வந்து எல்லா பொருட்களையுமே அளந்து சேர்த்துக்கணும். இப்போ இந்த சீனி கரையிற வரைக்கும் லைட்டாக கரண்டி வச்சு கலந்து விட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போது இது கொதிக்கக்கூடிய நேரத்திலேயே நம்ம ஏற்கனவே பொரிச்சு வச்சுருந்தோம்ல கார்ச்சோ, அது ரொம்ப நீளமாக இருந்துச்சுன்னா இது போல் 1 2 உடச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா சீனி கரைஞ்சிடுச்சு. சீனி கரைஞ்சிட்டு வெள்ளை வெள்ளைன்னு நுரைச்சி வர வரைக்கும் கொதிக்க வச்சுக்கோங்க. இது போல் நுரைச்சி வந்ததுக்கு அப்புறமா பாகுபதம் செக் பண்ணிக்கோங்க. தட்டில் தண்ணி வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஊற்றி பாருங்கள். இப்போ கரைஞ்சிருச்சு. இது போல் கரையக்கூடாது. இப்போ இன்னொரு ஒரு நிமிஷம் கழித்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், பாகு வந்து தண்ணியில் ஊற்றுனதும் கரையலை, ஆனால் கையில் எடுக்க வரல. இப்போ மறுபடியும் ஒரு நிமிஷம் கழித்து அதுக்கப்புறமா செக் பண்ணிக்கோங்க. நிமிஷத்துக்கு ஒருக்கா செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு வாட்டியும் பாகுபதம் செக் பண்ணும்போது தீயை குறைச்சி வச்சுட்டு செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணியில் கரையவும் இல்லை, கையில் எடுக்கவும் வருது, எடுத்து உருட்டவும் வருது. ஆனால் ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி சாஃப்டான பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ நமக்கு பாகுபதம் கரெக்டாக இருக்குது. இப்போ நீங்கள் ஏற்கனவே நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம்ல கார்ச்சோ, அது எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. தீயை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு கொஞ்ச நேரத்துக்கு இதை இப்படியே கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. கலந்து விடாமல் விட்டுடக்கூடாது. இது போல் தீயை குறைச்சி வச்சு எல்லா கார்ச்சோலையுமே அந்த சீனி பாகு படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இது போல் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடும்போதே தெரியும் அந்த சீனி பாகு நல்லா கெட்டியாக ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும்.
இப்போ பாருங்கள், அழகாக ட்ரையாக ஆரம்பிச்சிருச்சு. ஒன்றோட ஒன்றா ஒட்டி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பிரித்து விட்டுக்கோங்க. இது போல் மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து நீளமாக இருந்துச்சுன்னா கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் சின்ன சின்னதாக நீங்கள் உடச்சி போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் பெரிய கடாயை பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சீனி எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. பார்க்குறதுக்கு தான் கஷ்டமானது மாதிரி இருக்கும், ஆனால் இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். கடையில் கிடைக்கிறது போலவே அந்த சீனி வந்து காற்றோல அழகாக கோட்டாகி இருக்குது பாருங்கள். எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இது லைட்டாக சூடாக தான் இருக்குது. சூடாக இருக்கும்போதே இது வந்து மொறு மொறுன்னு தான் இருக்கும். கடையில் கிடைக்கிற டேஸ்ட்டு கொஞ்சம் கூட மாறாமல் அப்படியே இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சு ஒரு மாதம் வரைக்குமே வச்சு சாப்பிடலாம். கடையில் கிடைக்கிற டேஸ்ட்டு கொஞ்சம் கூட மாறாமல் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இதை உடைக்கும் போதே உங்களுக்கு தெரியும் நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு. இதை வந்து நம்ம சீனியில் தான் செஞ்சுருக்கோம். சர்க்கரை சேர்த்து செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஏற்கனவே நம்ம சேனலில் Sakkara varatti போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் பாகுபதம் காய்ச்சிட்டு இது மாதிரி இந்த காய்ச்சல் எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த இனிப்பு காய்ச்சல் ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.